சங்கல்பம். எண் திசைலிங்கங்களின் சங்கல்பம், எட்டு திசைலிங்கங்களின் சங்கல்பம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் இந்திரலிங்கத்தை பூஜித்த பலன், அக்னிலிங்கத்தை பூஜித்த பலன், யமலிங்கத்தை பூஜித்த பலன், நிருதிலிங்கத்தை பூஜித்த பலன், வருணலிங்கத்தை பூஜித்த பலன், வாயுலிங்கத்தை பூஜித்த பலன், குபேரலிங்கத்தை பூஜித்த பலன், ஈசான்யலிங்கத்தை பூஜித்த பலன், எட்டு திசை லிங்கங்களை பூஜித்த பலன் இக்குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டருள்வாயிறைவா. உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துட்ட வரங்களை ஸ்தம்பனித்திட்டருள்வாயிறைவா. தொழில் வளம் சிறக்க, வியாபாரம் பெருகிட, கடன் தொல்லைகள் தீர, கஷ்ட நஷ்டம் தீர, தரித்திரம் தீர, துட்டர்கள் ஸ்தம்பனிக்க, சத்ருகள் ஸ்தம்பனிக்க, செய்வினைகளெல்லாம் வேரோடழிய, பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் உங்கள் குடும்பத்தின் மேல் எவராது பிரயோகித்தால் அல்லது பிரயோகித்திருந்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல, காத்து கருப்பு அண்டாதிருக்க, நோய்கள் நாடாதிருக்க, வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்றா வாழ்க்கையும் சித்தித்திற்றருள்வாயிறைவா. கடன் தொல்லை தீர, கட்டநட்டம் தீர, தரித்திரம் தீர, குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் எட்டு திசைலிங்கங்களை பூஜித்த பலன், எண் திசைலிங்கங்களை பூஜித்த பலன், எண் திசை தேவர்களை பூஜித்த பலன் சித்தித்திற்றருள்வாயிறைவா. நா நம சிவாய, நா நம சிவாய, நா நம சிவாய ஓம். மா நம சிவாய, மானம் சிவாய, மா நம சிவாய ஓம். ஸ்ரீ நம சிவாய, ஸ்ரீ நம சிவாய, ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய, வானம் சிவாய, வா நம சிவாய ஓம். யா நம சிவாய, யா நம சிவாய, யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம்.